அதுதான்ப்பா மேற்கு தொடர்ச்சி மலையில் சிவன் மலை அடிவாரத்தில் எல்லா காவலாக இருக்கிற மேன்மை கருப்பு சங்கிலி கருப்பு. அதுதான் சங்கிலி கருப்பு.
வண்டி எடுத்து வரேன் மாப்பிள.
இது போய் நகர்ந்து பார்த்து அது மேலே உங்க பக்கம். சோலார் ஓடுதான் பார்த்து போங்க. ஏய், சோலார் ஓடி போடா. டேய், சோலார் ஓடி போடு.
ஓய்.
அங்கே போய் பார்த்து சோலார் ஓடணும்னா ஆஃப் பண்ணி போங்க.
இதுதான் ஐயா சின்ன கொம்பையில் மேற்கு அடிவாரத்தில் சித்தர் அமைஞ்சிருக்கா லாட சன்னாசி ஐயா. இந்த சின்ன கோம்பையில் எல்லைக்கு வரோம். எல்லாம் விட்டுக்கிட்டு எல்லாம் காவல் உரியவர் லாட சன்னாசி ஐயா. இங்கிட்ட புலி வாகனம், இங்கிட்டு நந்தி வாகனம். சிவனோட மர அம்சத்தில் இந்த கடம்பவன சேத்திரத்தில் முன்னாடி சித்தரம் காவல் புரிகிறவர் லாட சன்னாசி அப்போ.
ஹரி ஓம் நம சிவாயா. ஹரி ஓம் நம சிவாயா. ஓம் ஸ்ரீ லாட சன்னாசி ஐயாவை போற்றி. ஓம் ஸ்ரீ சன்னாசி ஐயாவை போற்றி. ஓம் லாட ஸ்ரீ சன்னாசி ஐயாவை போற்றி போற்றி போற்றி. மாமுனியே போற்றி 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 போற்றி. மாமுனியே போற்றி போற்றி. மாமகாமுனியே போற்றி. இதான் சிவம் மேற்கு தொடர்ச்சி ஸ்ரீ சுயம்பு கடம்பவனம் மேற்கு தொடர்ச்சி சிவன் மலை சுயம்பு கடம்பேஸ்வரர் ஆலயம். இன்றைக்கு தரிசனம். ஆமாம், ஆடி மாதத்தில் வருஷத்தில் ஒரு நாள் நம்ம அகோர சடையாண்டி சித்தன் இந்த வன தெய்வங்களுக்கு பரிவார ஆண் தெய்வம் பெண் தெய்வங்களுக்கு படையல் பல்லாயத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு வருஷம் வருஷம் வருவேன். அதே போல் இந்த மாதம் இந்த வருஷம் ஆடி மாதம் இன்றைக்கு பயணித்து வந்திருக்கேன். அப்பனோட அந்த திருமேனி காட்சியாக ஆகாய ரூபத்தில் பாருங்கள். ஆகாய ரூபத்தில் பாருங்கள். அந்த மெய்கண்ட தரிசனத்தை நீங்களும் பார்த்துக்குங்க. இதை மேற்கு தொடர்ச்சி அருந்தவனம். ஹரி ஓம் நம சிவாய. சிவாய. சிவாய.
இதை பாருங்க, அம்மா வனவாச காரி கஜமுகன் வாகனம் கொண்டவ, கஜேந்திர வாகனம் கொண்டவ ஆத்தா வனவாசி அழகுநாச்சி அம்மையோட இந்த வனத்துக்குள்ள இந்த கடம்பவன சேத்திரத்தில் இருக்கா. அவளுடைய தரிசனம் பக்கம் வந்துட்டான். இந்த அடர்ந்த புதருக்குள்ள அம்மா அழகாக உட்காந்துருக்கா. அவங்களோட திருமணி காட்சி. அத்தா ஓம் சக்தி பராசக்தி அத்தா தாயே அம்மா தாயே. ஆத்தா பாருங்க, கஜமுக வாகனம் கொண்டவன் என் தாயே வன அழகுநாச்சி. பாருங்க, இந்த கூடாரமான நிழலில் தான் அம்மா அமைஞ்சிருக்கான், வந்து உட்காந்துருக்கான். இந்த காட்சி அதான் பாருங்க, கஜமுக வாகனம் கொண்டவ அம்மா இவ்வளோ அழகா இந்த கடம்பவன வனச்சேத்திரத்தில் அமைஞ்சிருக்கா. இந்த தரிசனம் நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க.
இதான் கடம்பவனம் சேத்துறையோட வழுக்கப்பாறை. வழுக்க பாறை தான் இது. பார்த்தீங்களா? ஊற்று நீர், ஊற்று நீர் இருக்குது பாருங்க. வழுக்க பாறை வழுக்கம் பார்த்து தான் ஏறணும். நமச்சிவாயா. அதான். ஆனால் அழகுநாச்சி அம்மையோட தரிசனம் முடிஞ்சு அடுத்து மேலே மலை மேலே வழுக்க பாறையில் ஏறிக்கிட்டு இருக்கான். இது மேலே கடம்பத்து கடம்பவன கன்னிமாறு கடம்பேஸ்வரர், நீலமலையாண்டி, பச்சைமலையாண்டி, உமையாண்டி அப்பன், குதபாண்டி விட்ட எண்ணற்ற தெய்வங்கள்லாம் மேலே இருக்காங்க. ஆமாம், அதுக்குள்ளே எண்ணற்ற மூலிகை வகைகள்லாம் ஏராளமாக இருக்குது. பாருங்க, இது நம்ம கடந்து வந்த பாதையை. ஆமாம், நான் அடியான் கூட இந்த சித்தங்கூட யாரும் இல்லை, மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கான். ஆமாம், ஆமாம், பார்த்தீங்களா? எத்தனையோ இதில் மூலிகை, தெரிஞ்ச மூலிகை, தெரியாத மூலிகையெல்லாம் நிறையா இருக்குது. ஆமாம், மூலிகை நிறையா இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? சரியானது ஒரு அழகா அற்புதமாக இருக்கு பாருங்க.
எண்ணற்ற இந்த வனத்தில் எண்ணற்ற நோய்களை குணப்படுத்துகிற மூலிகைகள் நிறையா இருக்குது. ஆமாம், சித்து வேத நானும் மூலிகை சகல சித்து மூலிகைகள் எண்ணற்ற ஏராளமான வகைகள் இருக்குது. அது இந்த கடம்பேஸ்வரர் மற்றும் பரிவார தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் அனுக்கிறதால மட்டும்தான் அதை நம்ம பறிக்க முடியும், எடுக்க முடியும். இல்லைன்னா பறிக்க முடியாது, எடுக்க முடியாது, அந்த இடத்த கூட அண்ட முடியாது. சிவாய நம. அப்படி மேலே ஏறுவோம். டைம் ஆகுது அப்பனே. ஆமாம், அதனால் முக்கியம் மேலே ஏறல. அந்த வழுக்கு பாறை தான் பார்த்து தான் ஏறணும். சிவாயா அப்பனே பரமேஸ்வரா, ஓம் நமச்சிவாயா. பார்த்து தான் ஏறணும். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. காற்று வேற அடிக்குது, காற்று வேறு பலமாக அடிக்குது. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அவனே ஓம் நமச்சிவாயா, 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 ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா. அக்கா வந்துட்டான். ஓம் நமச்சிவாயா.
நமச்சிவாயா. ஓம் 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 நமச்சிவாயா. அவனே அழுகு பாரு ஏறியாச்சு. ஆத்தா கடம்பவன கன்னிமாறு கடம்போடு சப்த கன்னிமாறு ஆத்தா. அம்மா ஆத்தா ஏழு கன்னி கடம்பவன சப்த கன்னிமாறு அம்மா ஏழு கன்னி தாய் வந்துட்டான். மாறு அம்மா ஏழு கன்னி தாய் வந்துட்டான். ஆத்தா இதுதான் கடம்பூத்து கன்னிமாறு தாய் அம்மா கடம்பூத்து சப்த ஏழு கன்னி தாய் இவங்க தான். பார்த்துக்குங்க. அக்கா தங்க 7 பேர் இந்த கடம்பவன சேத்திரத்தில் கடம்ப வன கன்னியா காட்சி கொடுத்து இந்த வனத்தில் குடிகொண்டு இருக்கோம். இந்த தெய்வங்களை நம்பி வரவங்களை காத்து சகல சௌபாக்கியமும் அள்ளி வழங்கி நோய் நொடி பிடி வீண் எது இல்லாமல் காத்து கொடுக்குறா இந்த ஆத்தா கடம்பவன கன்னிமாறு சப்த ஏழு கன்னி தாய்மாருங்க. ஆமாம்.
பார்த்தீங்களா, இதெல்லாம் பலகால மன்னர் கால சிலைகள். பாருங்க, மன்னர் காலத்து சிலைகள்லாம் பாருங்க. கன்னிமாரு, யானை சிலை, குதிரை சிலை, எல்லா மண் சிற்பங்களும் நம்ம இருக்கு. பாருங்க, குதிரை பழங்கால குதிரை சிலை, யானை சிலைகள்லாம் பாருங்க. ஆதி காலத்து சிலைகள்லாம் பாருங்க. மன்னர்கள் காலத்தில், ஜமீன்தார்கள் காலத்தில் கொண்டு வந்து ஒரு செய்யப்பட்ட உருவங்கள் இன்று அது அழியாம இந்த தலைமுறையை பார்க்குற மாதிரி இருக்கு. இதை பார்க்கணும்னா ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம இவர் அண்ணன் கஜேந்திரன் இதில் வாசம் செய்கிறாரு. அவருடைய யானைச்சாணம் வந்து அதில் இருக்கு. ஆமாம், இதில் வந்து வாசம் செய்கிறாரு இந்த கடம்பவன கஷேத்திரத்தில். ஆமாம், அவங்க இல்லாத இடம் இல்லை. ஆமாம், பார்த்தீங்களா, அதான் கடம்பவன சுயம்புலிங்கேஸ்வரன். இந்த மேலே புடவுனா குகை, ஆள் அண்ட முடியாத குகை புடவுல அப்போ இந்த கடம்பேஸ்வரன் ரூமா ஸ்ரீ ரோடு இருக்காரு. ஆமாம், சரி, பூஜை ஆரம்பிப்போம். அந்த காலத்து மரங்கள் காய்ந்த பட்டை விழுகாம எறும்பு போல கம்பீரமாக இருக்கு பாருங்க. இஞ்சி மரம். ஆமாம், பார்த்தீங்களா, இதான் கடம்பவனம் மலைப்பகுதி பாருங்க, குன்றை பாருங்க. நம்ம கடந்து வந்த போதைகள்.
ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அப்போ வனவாச கருப்பனோட எல்லை இன்றைக்கு தரிசனம். ஆமாம், அப்பனா இவர் தான் சாமி, நீதி சாமி, வனவாசி கருப்பேன், வனகாத்த கருப்பேன். இந்த வனத்துக்குள்ளே யார் எல்லையில் நுழைஞ்சாலும் இந்த ஐயன் என் வனவாசி கருப்பனோட உத்தரவு இல்லாமல், காவல் இல்லாமல் யாரும் உள்ளே நுழைஞ்சிட்டு வெளியே போக முடியாது. அவர் தான் இவர். வனங்காத்த கருப்பேன், வனவாசி கருப்பேன், நாடோடி கருப்பேன், எல்லை விட்டு எல்லை காக்கும் கருப்பேன்.
பார்த்துக்குங்க. எப்பனோட தரிசனத்தை நீங்களும் கண்கூலாக கண்டுங்க. இந்த அடர்ந்த வனத்துக்குள்ளே எல்லா காவல் தெய்வமாக இந்த கடம்பவன சேத்திரத்தை காவல் முன்காவல் பெரியர் அவர். ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் இந்த தரிசனத்தை இன்பமுடன் நீங்களும் கண்டு காட்சியை, ஐயனுடைய காட்சியை, திருக்காட்சியை மகிழ்ந்த ஆசீர்வாதம் நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. ஹரி ஓம் நம சிவாயா. அன்பே சிவம், சிவமே ஓம் நம சிவம். அதான் பாருங்க, மாத்தா குரத்தியம்மா இருக்கிற கூட்டம். அதான் குரத்தியம்மா பிடவு. அது அந்த ரவுண்ட் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? குரத்தியம்மா பிடவு. அதான் ஆத்தாளுக்கு தான் இன்றைக்கி விசேஷ பூஜை.